Hello guys, welcome to Cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மசாலா பொருள் மட்டும் ரெடி பண்ணிட்டா போதும், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் செட்டிநாடு குழம்பு பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். பிரியாணி இலை ரெண்டு டு மூணு சின்ன துண்டு பட்டை, நாலு லவங்கப்பூ அண்ட் கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. குண்டு குண்டு மிளகு இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கோல்டன் ப்ரௌனாக ஆன பிறகு கூடவே ஒரு அரை மூடி தேங்காய் நான் துருவி எடுத்திருக்கேன். அதையும் இந்த வாணலில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா தேங்காய் நல்லா கருகிடும். ஸோ அப்போ டேஸ்ட் வராது நமக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு நாலு டு அஞ்சு முந்திரி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட குழம்போட டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். இப்போது இது நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அதே கடாயில் ஒரு நாலு டு அஞ்சு ஸ்பூனுக்கு நீங்கள் ஆயில் விட்டுட்டு குழம்பு பண்ணுறதுக்கு நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் இது மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பெரிய சைஸ் தக்காளி, இதுதான் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. ஸோ ரெடி பண்ணி வச்சுட்டு வாணலில் நீங்கள் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஆனியன் போட்டுட்டு ஆனியன் நல்லா கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே இப்போ நம்ம மசாலாவை வந்து நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த அரைச்சி வச்ச மசாலாவை இந்த ஆனியன் கூட ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மசாலா தான் உங்களோட செட்டிநாடு குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ எல்லாமே ஒன்று சேர்ந்து வதங்கி வந்த பிறகு இந்த ஸ்டேஜில் நீங்கள் தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ நீங்கள் கல் உப்பு ஆட் பண்ணிங்க அப்படின்னா தக்காளி சட்டுன்னு நல்லா வதங்கி வந்துடும். கூடவே ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட வாசம் எல்லாமே மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு உங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை நீங்கள் எந்த ஸ்டேஜில் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு வேணுமோ அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள் அண்ட் உப்பையும் டேஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான மசாலா பவுடர்ஸ் லைக் மிளகாய்த்தூள், கொத்தமல்லி எல்லாத்தையும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்த பிறகு இந்த ஸ்டேஜில் நான் சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம சிக்கன் குழம்புக்கு தேவையானது எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போது என்ன பண்ணுங்கள், ஒரு மூடி போட்டு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ நல்லா கொதி வரணும். இந்த ஸ்டேஜில் மறுபடியும் நான் செக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி சிக்கன் வந்து அந்த தண்ணியில் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இது மாதிரி வேக வைக்கும்போது சிக்கனும் நல்லா வெந்து வரும். அட் the same time மசாலாவும் அந்த சிக்கனில் நல்லா ஊறி நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இறக்கும்போது மேலாவ கொத்தமல்லியை தூவி இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.